அந்த பாடலை நான் படிக்கிறேன். நாதகுத்தனார் அவரால் எழுதப்பட்ட பாடல் குண்டலகேசியில் இருக்கிறது. இதோ நான் படிக்கிறேன், கேளுங்கள். நாதகுத்தனார் குண்டலகேசியில் இவ்வாறு எழுதுகிறார். பாளையாம் தன்மை செத்தும், பாளையாம், மறுபடியும் ஆரம்பிக்கிறேன். பாளையாம் தன்மை செத்தும், பாலனாம் தன்மை செத்தும், காளையாம் தன்மை செத்தும், காமுறும் இளமை செத்தும், மேலும் இவ்வியல்பும் இன்னே மேல்வரும் மூப்புமாகி நாளும் நாள் சாகின்றாமல் நமக்கு நாம் அழாதது என்னோ. அருமையான கவிதை எழுத்து நாதகுத்தனார் குண்டலகேசியில் எழுதியிருக்கிறார். இத்தனை சாவுகள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஆனால் அந்த ஒரே ஒரு சாவு கட்டிலில் படுக்க போட்டு மாலை போடும்போது மட்டும் ஏன் அழுவுறீங்க? அந்த சாவுங்களுக்கெல்லாம் நீங்கள் அழாமல் ஏன் இருந்தீங்க? அதுதான் கேள்வி. அதுக்கு ஏன் அழாமல் இருந்தீங்க? இதுக்கு மட்டும் ஏன் அழுவுறீங்க? ஸோ இந்த பாடல் நமக்கு இறப்பின் மேல் அன்பை ஏற்படுத்துகிறது. நாம் வருத்தம் அடைய மாட்டோம். இறப்பின் மேல் கோபம் வரப்போறதில்லை. ஏனென்றால் இறப்பு என்பது ஒரு முடிவல்ல. இறப்பு என்பது நமது ஆழமான எல்லைகளுக்கு செல்லுகிறோம். அதாவது வாழ்வின் ஆழமான எல்லைகள். இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியது மிகவும் ஆணிவேர் இல்லாமல் மேலே ஷாலோ, மிகவும் மேற்பரப்பில், வாழ்க்கையின் மேற்பரப்பில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வாழ்வின் கீழ் பரப்பில், ஆழமான பரப்பு நாம் வாழுகின்ற வாழ்வு தான் இறப்பு என்று சொல்லக்கூடியது. ஸோ அதுதான் பவுலடிகளார் சொல்வார், சாவே உன் கொடுக்கு எங்கே, சாவே உன் வெற்றி எங்கே. முடியாது, சாவால் ஒன்றும் பண்ண. Life is more powerful than death. உயிர் சாவை விட வலிமை வாய்ந்தது. இதை மறக்க வேண்டாம். ஸோ தயவு செய்து நீங்கள் போயிட்டு கூகுளில் டவுன்லோட் பண்ணுங்கள், இல்லை கடைக்கு போய்ட்டு குண்டலகேசி வாங்குங்க, படிங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங் காப்பியம். நன்றி, பை.